சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். இந்த சனி பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இப்போ வந்து மகரம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூன்று நாலு பாதங்களும் இருக்குது. சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த மகர ராசியில இருக்குது. இப்போ மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஏழரை ஆண்டுகளாக ஏழரை சனியின் பிடியில் இருந்தீங்க. ஏழரை சனி என்பது ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துலையும், ராசியிலே ஜென்ம சனியாகவும், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பாத சனியாகவும், இந்த மூன்று இடங்கள்ல ரா இந்த சனி வந்து தொடர்ந்து வருவது ஏழரை சனி. இதில் வந்து இந்த ஏழரை சனியின் மூலமாக மகரம் ராசியில் பிறந்த நிறைய பேருக்கு, சில பேருக்கு தொழிலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த சனி வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்காது. அவங்கவங்க, இப்போ நான் சொல்கிறது பொது பலன் தான் சொல்கிறேன். அவங்கவங்க பிறந்த ஜாதகத்தில் வந்து இந்த சனி எந்த இடத்துல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கூடுதலாக குறைவாக இருந்திருக்கும். இந்த கடந்த ஏழரை ஆண்டுகளாக உங்களுக்கு ஏழரை சனியின் மூலமாக நிறைய பேருக்கு பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள், இப்படி இன்னும் சில பேருக்கு விபத்துகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். இப்படி அவங்கவங்க பிறந்த ஜாதகத்தை தகுந்த மாதிரி பலன்கள் இருந்திருக்கும். இப்போ அடுத்து அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை ஆகுது. மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி. ரா பொதுவாக சனி வந்து மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல வரும்போது அதிகமான யோக பலன்களை செய்யும். இப்போ உங்களுக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், இந்த இடத்துல வந்து நிறைய யோகங்களை தரப்போகுது. ஆனால் என்னன்னா இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்ச அடுத்த ஒரு மாதம் கழிச்சு, சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துல நடைபெற இருக்கு இருபத்தொம்பதாம் தேதி. அதுக்கப்புறமா ஒரு மாதம் கழிச்சு மே மாசத்துல வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி நடைபெற இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து மகர மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருந்துகிட்டு நிறைய யோக பலன்களை கொடுத்துருக்கான் இது வரைக்கும். இனிமே வந்து இந்த மே மாதம் நடைபெறுகின்ற இந்த பெயர்ச்சி மூலமாக, குரு பெயர்ச்சி மூலமாக குரு ஆறாம் இடத்துல மறைய போகுது. உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல மிதுன ராசியில குரு வந்து அந்த மறைவு ஸ்தான பலன்களை தரப்போகுது. பொதுவாக குரு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தால் சுப பலன்களை தராது, கெடு பலன்கள் தான் சில பேருக்கு இருக்கும். இப்போ வந்து இந்த இது வந்து எப்படிப்பட்ட பலன்கள்னா, அந்த சனி பெயர்ச்சி நடந்து முதல் ஒரு வருடம், அதாவது குரு ஆறில் வந்து ஒரு வருஷம் இருக்கும், அதுக்கப்புறமா ஏழாம் இடத்துக்கு வந்துடும். ஏழாம் இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மே மாதத்துக்கு மேலே ஏழில் வந்ததுக்கு அப்புறமா நிறைய யோகங்கள் இன்னும் கூடி வரும். முதல் ஒரு வருடம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்லேருந்து ஒரு வருடம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான சுமாரான பலன்கள். ஏன்னா குருவினுடைய அந்த அந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ இதில் வந்து இப்போ இந்த சனி மூன்றாம் இடத்துல வரும்போது அதனுடைய பார்வைகள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஏழு பத்து மூன்று பார்வைகளும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் சனி பார்வை இருக்கும். அப்போ இதன் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சனியோட பார்வை அது எங்கே இருந்துட்டு பார்க்குதுன்னா மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், சகோதரருடைய ஒரு ஆதரவு, தந்தையாருடைய ஒரு சப்போர்ட்டு, இப்படி நிறைய ச உதவிகள் கிடைக்கக்கூடிய நிறைய யோகங்கள் தரக்கூடிய அந்த இடத்துல இருந்துவிட்டு சனி பார்க்கும்போது ஐந்தாம் இடம் வந்து பலமாகும். ஐந்தாம் இடத்துல வந்து என்ன, அந்த ஐந்தாம் இடம் என்னன்னா திருமணங்கள், திருமண நிகழ்ச்சிகள் நடக்கிறது, குழந்தை செல்வம். ஐந்தாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருந்தோன்னா கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்காது. அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் தான் வந்து காதல் திருமணம் நடக்கிறது. ஐந்தாம் இடம் பலமாக யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கு மேக்சிமம் திரு திருமணம் வந்து லவ் மேரேஜாக இருக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் முதல் ஒரு வருடம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறமா குரு பகவான் ஏழாம் இடத்துல வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நற்பலங்கள், அந்த திருமணம் அந்த எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து திருமணம் ஆகியும் பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் கிடைக்கல, அதற்கான அமைப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது திரு குழந்தைகள் உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். இந்த ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியம்னா முன்னோர்களுடைய இறந்து போன உங்கள் குடும்பத்தில் யாராவது இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த சடங்கு முறைகள் செய்யாமல் விடுபட்டிருந்தால் இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை செய்யும் போது இறந்து போனவர்களுடைய அந்த ஆசீர்வாதம், அந்த உதவி உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். அப்படி யாராவது அந்த சடங்கு முறைகள் செய்யாமல் விட்டுருந்தா கூட இப்போ நீங்கள் செய்யலாம். அதற்கான அந்த இப்போ செஞ்சீங்கன்னா அதற்கான யோகங்கள், அந்த முன்னோர்களுடைய உதவி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனியோட ஒரு பார்வை ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல படும்போது இது பாகிஸ்தானம் என்பது யோகங்கள் கூடியிருக்கிற இடம். அதாவது உங்களுக்கு கர்மாப்படி உங்கள் விதிப்படி என்னென்ன யோகங்கள் இருக்குதோ அந்த யோகங்கள் கூடி வருவதற்கான எடுத்து அனுபவிக்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து ஒன்பதாம் இடம் கொடுக்கும். அடுத்தது சகோதரருடைய ஒரு சப்போர்ட்டு, தகப்பனாருடைய பெற்றோருடைய ஒரு ஆதரவு, பெரியவருடைய ஒரு ஆதரவு எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்துல தான் இருக்குது. அப்போ நிறைய நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்தின் தன்மைக்கு தர ஏற்ப எல்லாமே உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில், அதாவது ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் இந்த சனி வந்து மூன்றாம் இடத்துல வந்து ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி நாலாம் இடத்துக்கு போகிறோம், அர்த்தாஷ்டம சனி. அதுக்கு முன்னாடி இப்போ ஏழரை சனி விடுதலையாக இருக்குது. ஏழரை சனியிலிருந்து சனி மூன்றாம் இடத்துல ஒரு ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே யோகமாக அமையும். அடுத்தது சனி வந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல, இந்த பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. விரயஸ்தானம் மட்டும் கிடையாது, அதில் இன்னும் நிறைய யோகங்கள் கூடியிருக்கு. அதாவது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பனிரெண்டாம் இடத்துல இருக்கும். இது வரைக்கும் மகர ராசியில பிறந்தவங்களை கடந்த ஏழரை ஆண்டுகளாக ஏழரை சனியில் நடந்ததுனால நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருந்து இருந்திருக்கலாம், நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு போயிருக்கலாம். முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து நிறைய தடைகள். இப்போ ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போனால், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனால் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தேன்னா அது ஏதோ ஒரு காரணத்தினால் தடைப்பட்டு தடைப்பட்டு அப்படியே ரொம்ப வருஷம் போயிருக்கலாம். இனிமே வந்து இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு வேலை போ போவதற்கான அந்த அமைப்புகள், அந்த யோகங்கள் கூடி வரும். தடைகள் எல்லாம் விலகி எல்லாமே கூடி வரும். வெளிநாட்டுக்கு படிக்க போனோம்னு இருக்கின்ற அந்த மாணவர்களுக்கும் அந்த அதற்கான தடைகள் விலகி எல்லாமே உங்களுக்கு சரியாக அமைஞ்சிடும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வெளிநாட்டு வியாபாரம் பண்ணுவாங்க, அதில் சில தடைகள் இருக்கலாம். அந்த வெளிநாட்டு வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் வந்து இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் விலகி அந்த வெளிநாட்டு வியாபாரம் எல்லாம் சரியாக அமைஞ்சிடும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக சில பேருக்கு வந்து யோகங்களும் கூடி வரும். இப்படி வந்து இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நிறைய கடந்த ஏழரை ஆண்டுகளாக நடக்கக்கூடாது நடக்க நடக்காத சில விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போன எல்லா விஷயங்களும் இனிமேல் நடப்பதற்கான வாய்ப்புகள் கூடி வருது.
அதுவும் முதல் ஒரு வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான யோகங்கள் கூடி வருவ வருவதற்கான நிறைய யோ அமைப்புகள் சரியாக இருக்குது. இது வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து நான் இப்போ சொல்கிறது எல்லாமே ஒரு இருபது முப்பது சதவீத பலன்கள் தான் சரியாக இருக்கும். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இந்த சனி, இந்த குரு பகவான் இதெல்லாம் எந்தெந்த இடங்கள்ல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி, முக்கியமாக இந்த இந்த சனி வந்து உங்கள் பிறந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தால் அதிகப்படியான யோகங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து சனி வந்து எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ இல்லாமல் இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வருது, யோகமான இடத்துல வருது, இது யோகம். ஆனால் இதே சனி உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து எட்டாம் இடத்துலையோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலையோ இல்லாமல் இருப்பவர்களுக்கு இது அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சனி வந்து மேச ராசியில நீச்சமாகும். யார் யாருக்கெல்லாம் மேச ராசியில சனி இல்லாமல் இருக்குதோ அவர்களுக்கும் இந்த சனி வந்து நிறைய யோகங்களை கொடுக்கும். அடுத்தது ராசி கட்டத்துல வந்து மீனம், மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கும். இந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல ராகு கேதுக்களோடு சனி சேராமல் இருக்கணும். எந்த உங்க சுய ஜாதகத்துல வந்து சனி வந்து ராகுவோடு அல்லது கேதுவோடு சேர்ந்து இருந்தால், எந்த இடத்துலயாவது ராகுவோடு கேதுவோடு சேர்ந்திருந்தால் அவர்களுக்கும் இந்த சனி வந்து அதாவது சேராம இருக்கணும். ராகுவோடு கேதுவோடு சேராமல் இருக்கணும். ராகுவோடு கேதுவோடு சேர்ந்திருந்தால் பெரிய பலன்கள் கிடைக்காது, கெடு பலன்கள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன விதிகள் யார் யாருக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் இந்த சனி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கூடுதலாக குறைவாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.